இப்போது நம்ம அஜித்தோட குட் பேட் அக்லி இந்த படத்தோட ரிலீஸ் தேதியை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் பெரும் குழப்பம், சிக்கல். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இதற்கு முன்னாடி அதாவது குட் பேட் அக்லி ரிலீஸ் தேதியான ஏப்ரல் 10 அந்த தேதியை நம்ம தனுஷோட இட்லி கடை படத்தோட டீம் வந்து லாக் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இட்லி கடை படத்தோட ரிலீஸ் தேதி மாறுமா, இல்லை அஜித் வந்தாலும் சரி யார் வந்தாலும் சரி நான் அதே தேதி தான் வருவேன், ஏன்னா நான் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு தனுஷ் டீம் வந்து அதே நாளில் குட் பேட் அக்லி கூட மோதுமா அப்படிங்கிறது ஒரு பக்கம் சஸ்பென்ஸாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பின் நாயகன் suriya karthik subbaraj இணைந்த ரெட்ரோ படத்தோட ரிலீஸ் தேதியும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 2 தேதியை தற்காலிகமாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஒன்று மார்ச் 28ஆம் தேதி சோலோ வர்றது, அல்லது ஏப்ரல் 10ஆம் தேதி தனுஷோட இட்லி கடை கூட மோதி பார்த்துறது. இந்த 2 ஆப்ஷன் தான். ஆனால் இப்போது குட் பேட் அக்லியை அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க தரப்புல வந்து பெரும் சிக்கல் இருக்குது. ஏன்னா முன்னாடி அது ஏப்ரல் வந்து 10 கிளாஸ் விட்டாலும் பெருசாக தியேட்டர் கிடைக்காது. அதற்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கிட்டத்தட்ட மார்ச் 28ஆம் தேதி வந்தாலும் 10 நாளில் படத்தை தூக்கிடுவாங்க. ஏன்னா மற்ற 2 படங்கள் பெரிய படம் வரதால. சரி ஓகே ஏப்ரலே வேணாம் மே போகலாம் அப்படின்னு பார்த்தா மே 1ஆம் தேதி ஏற்கனவே வந்து நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சிட்டு இருக்க கூலி படத்தோட ரிலீஸ் தேதியை வந்து லாக் பண்ணியிருக்காங்களாம். ஸோ அதனால் என்ன பண்ணலான் இருக்காங்கன்னா, கூலி படத்தோட தயாரிப்பு நிர்வாகிகிட்ட வந்து கூலி படம் சொல்லி வச்ச மாதிரியே மே 1 தான் வருதா இல்லை தள்ளி போகுதா, கூலி மே 1 வந்தால் ரெட்ரோ படத்தை மே 2வது வாரம் அல்லது மே 3வது வாரம் வந்து ரிலீஸ் பண்ணி தள்ளி வச்சுக்கலாம் அப்படிங்கிற பிளான்ல இருக்காங்க. சப்போஸ் கூலி இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல, மே லாஸ்ட்டு கூட போக வாய்ப்பு இருப்பா, மே 1 ஷியூராக சொல்ல முடியாதுன்னா மே 1ஆம் தேதி கூட ரெட்ரோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் கிளாஸ் ஆகி பல தியேட்டர்கள் வந்து நமக்கு கிடைக்காம போயிடக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு எச்சரிக்கை உணர்வு அவங்களுக்கு இருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், ரெட்ரோ மே முதல் வாரம் வருகிறதா அல்லது மே 3ஆம் மாதம் வருகிறதா என்று.